ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் சேர்த்து காரக்குழம்பு ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாதத்துக்கு சேர்த்து சாப்பிட்றதுக்கு அப்படி ஒரு சூப்பராக நல்லா மணமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சாதத்துக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். பீட்ரூட் பொரியல் வச்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக ஒரு அப்பளம் கூட வச்சுக்கிட்டாலே போதும். இந்த பூண்டு, ஒரு வெண்டைக்காய், கொஞ்சமாக பீட்ரூட், இந்த சாதத்து கூட சேர்த்து சாப்பிடுங்க. அப்படி ஒரு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த காரக்குழம்பு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், SRH food சேனலின் அன்பான வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் காரக்குழம்பு தான் ரெடி பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், வெண்டைக்காவை கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சைஸாக கட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த சைஸுக்கு கட் பண்ணியிருக்கேன். இது ஒரு 200 கிராம் வெண்டைக்காய். இங்கே பாருங்கள், நார்மல் சைஸு தக்காளி, 4 தக்காளி மிக்சியில் நைஸாக அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சின்ன கரண்டி, குழம்பு கரண்டியால் எண்ணெய், நல்லெண்ணெய் விடுங்க. நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுது. 3 வரமிளகாய் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயும் சேர்த்துருங்க. நல்லா வெண்டைக்காய் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இது பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுது. வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இங்கே பாருங்கள், வெண்டைக்காவை பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், நம்ம வெண்டைக்காய் வதக்கின வானல்லையே இன்னும் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். 1/4 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் ஜீரகம். நல்லா பொரிஞ்சிடுது. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். பூண்டு பெரிய சைஸு 2 பூண்டு தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே அப்படியே சேர்த்துருங்க. ஒரு 2 செகண்ட்டு நல்லா வதங்கட்டும். இங்கே பாருங்கள், கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கேன். கார மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், வீட்டு குழம்பு மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், மஞ்சப்பொடி 1/4. இங்கே பாருங்கள், தக்காளி அரைச்சிருக்கேன் இல்லையா, அப்படியே சேர்த்துருங்க. அந்த மிளகாத்தூள் கூடிய தக்காளி நல்லா வதங்கட்டும் ஒரு 2 செகண்டு. இங்கே பாருங்கள், புளி ஒரு சின்னதாக எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா பச்சை வாசனை போயிடுது பாருங்கள். நல்லா சூப்பராக வதங்கியிருக்கு. நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. இந்த டைமில் நம்ம புளி கரைசலை அப்படியே சேர்த்துருங்க.
நல்லா கலந்து விடுங்க. இங்கே பாருங்கள், குழம்புக்கு தகுந்த உப்பு, ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க வெண்டைக்காயும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. உப்பு காரம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அப்படியே மூடி வைங்க. 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுது. 2 பீஸு வெல்லம் டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா கலந்து விடுங்க. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காய் காரக்குழம்பு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே ஒரு அப்பளம் வச்சுட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், மல்லி இலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஃபைனலாக அவ்வளோதான். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் வெண்டைக்காய் காரக்குழம்பு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் சேர்த்து காரக்குழம்பு ரெடி பண்ணியிருக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
Thank you friends.